Hello friends, welcome to Akilas home kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மஞ்சள் கிழங்கை வாங்கி எப்படி வீட்டிலையே மஞ்சள் பொடி தயாரிக்கிறதுங்கிற ப்ராசஸ் தாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பில் ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பொங்கல் சீசன். இப்போ மஞ்சள் கிழங்கு நல்லா கிடைக்கும். இந்த சீசனில் நம்ம மஞ்சள் கிழங்கு நமக்கு தேவையான அளவு வாங்கிக்கலாம். நான் ஒரு அஞ்சு கிலோ மஞ்சள் கிழங்கை வாங்கியிருக்கேன். வாங்கின இந்த கிழங்கை அதில் இருக்கிற மண் போக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் கிடைக்கிற விளையிற மஞ்சள் கிழங்குல மட்டும்தான் குர்குமின்கிற வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் வந்து ஆன்டிபயாட்டிக், இது ஒரு கேன்சர் கூட இது தடுக்குங்க. ஜீரணத்துக்கும் நல்லது. அதனால் நம்ம இந்த மாதிரி கிழங்க வீட்டில் வாங்கி அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் கிழங்க போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதை மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இதை குத்தி காமிக்கிறேன் பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இன்சர்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கிழங்கு பாருங்கள், உள்ளே இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு கேரட் மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெந்த இந்த கிழங்கை வந்து எடுத்து இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த கிழங்கை மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு இந்த கிழங்கு சூடு ஆறுனதும் நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த த சின்ன சின்ன பீசஸாக தனியாக எடுத்து இதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நம்ம அரைச்சி எடுக்கிற இது வந்து பாருங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதே சமயம் எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். நல்ல வெயிலில் காய வைக்கும்போது பூச்சியே வராதுங்க. ஒன் இயர்னாலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது அதிகப்படியாக இருக்கிறதுனால பாருங்கள், கட் பண்ண இது எவ்வளோ வந்திருக்குன்னு. எனக்கு அஞ்சு கிலோ அளவில் இருக்கிறனால நான் நிறையா வந்திருக்கு. இதை வந்து நான் ஒரு அஞ்சு நாள் நல்ல வெயிலில் மொட்டை மாடியில் காய வச்சு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், வெயிலில் காய வச்ச கிழங்கு இப்படி தான் இருக்குங்க. இப்படி ஈரம் இல்லாமல் காயும்போது தாங்க நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் கெடாமல் கிடைக்கும் மஞ்சள் பொடி. இதை நம்ம வந்து பெரிய கடைகளில் கொடுத்து மிஷினில் கொடுத்து கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக ஒன்றுமே ஆகாதுங்க. பாருங்கள், இதை நான் கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பவுட்ரு அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதை எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம வந்து வடை ஜல்லடையில் சலித்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்க.
கடைகளில் கூட அரைச்சி நம்ம வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தொடர்பான உங்கள் கமெண்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.